பீகார் தேர்தலில் வெல்லுமா இந்தியா கூட்டணி? கடும் குழப்பம், கூட்டணிக்கிடையே கடும் குழப்பம், மகிழ்ச்சியில் பாஜக.
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பீகார் தேர்தலில் வெல்லுமா இந்தியா கூட்டணி? கடும் குழப்பம், கூட்டணிக்கிடையே கடும் குழப்பம், மகிழ்ச்சியில் பாஜக. ஸோ என்னாச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இப்போ நம்ம இந்த ஆர்ஜேடி கட்சிக்கும் இந்த காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு குழப்பம். அது என்ன நடந்துச்சு பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பீகார் எலெக்ஷன் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சென்சேஷனலாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பீகார் அப்படின்னு சொல்லப்படும் அந்த தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதி. இந்தியா பொறுத்தவரை பீகார் ஒரு முக்கியமான தொகுதியும் கூட. ஸோ அந்த தொகுதியில் வந்து இப்போ பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து முதல் கட்ட வாக்குப்பதிவுகளில் வேட்புமனு தாக்கல் வெள்ளிக்கிழமையில் முடிஞ்சு வச்சுங்களா. ஆனால் நடந்தாலும் இப்பொழுது வரைக்கும் எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணி தொகுதி பங்கீடு சரியாக முடியல. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியா கூட்டணியில் உள்ள சரியான தொகுதி பங்கீடு பிரிக்கிற சமம் பிரித்து கொடுக்கிறது. ஸோ இதுவும் சரியாக முடியல. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்படிக்கான காரணமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆர்ஜேடி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது அந்த ஆர்ஜேடி கட்சி வந்து இந்த தேஜஸ்வி யாதவ் அவங்களோட கட்சி இருக்குங்களா. ஸோ காங்கிரஸ்ல யார் இருக்க நம்மளோட ராகுல் காந்தி அவர்களாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஸோ தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக பீகார் இருக்குங்களா. நான் சொன்ன மாதிரி தான் பீகார் இருக்குது. ஸோ தற்போது சட்டப்பேரவை தேர்தலில் எதிர்கொள்கிறது. அதாவது 2024 வந்து மக்களவைத் தேர்தலில் வந்து பாஜகவால் தனித்து பெரும்பாலும் பெற முடியாத சூழலில் பீகார் நிதிஷ்குமார் துணையோட அவங்களோட கட்சி எம்பிக்கள் மூலமாக தேசிய ஜனநாயக கட்சி வந்து ஆட்சி அமைக்க ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு எல்லாம் தெரியும், நிதிஷ்குமாரை பிரித்து பிஜேபி கட்சியில் கூட ஜாயின் பண்ணி அது மூலமாக வெற்றி பெற்றது அந்த கட்சி தான். நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் மக்களவைத் தேர்தலில் வந்து பீகாரில் வந்து மொத்தமாக 40 தொகுதிகளில் உள்ள கட்சிகளில் தொகுதிகளில் வந்து தேசிய ஜனநாயக கட்சி வந்து 30 கட்சியிலிருந்து தொகுதிகளிலும், இந்தியா கட்சி வந்து 9 தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து தேர்தல் முடிவுகளும் பாஜக கூட்டணி மற்றும் தேஜஸ், அதாவது ஆர்ஜேடி கட்சி, அதாவது நம்ம நிதிஷ்குமார் கட்சி, ஸோ இந்த சாரி நிதிஷ்குமார் இல்லை, தேஜஸ் யாதவ் கட்சிங்களா? ஸோ இந்த தேஜஸ் யாதவ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணிக்கு முக்கியமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்ன? நிதிஷ்குமார் தான் காரணம். ஸோ இதுக்கு பின்னால் வந்து ஸோ இந்த 243 உறுப்பினர் கொண்ட இந்த பீகார், சரிங்களா, பீகார் சட்டப்பேரவை எலெக்ஷனில் வந்து 121 தொகுதிகளும் நவம்பர் 6ஆம் தேதியும் 122 தொகுதிகளுக்கும் நவம்பர் 11ஆம் தேதியும் இரு கட்டங்களாக வந்து தேர்தல் நடக்குது. அதாவது இதில் முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வந்து அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சு போச்சு. ஆனாலும் கடைசி வரை தொகுதி பங்கீட்டை முடிவு செய்யாமல் அடம்பிடித்து கொண்டிருக்குது இந்த மகா கூட்டணி. அதாவது இந்த இந்தியா சொல்லப்பட்ட இந்த கூட்டணி வந்து சரியா இந்த தொகுதியை வந்து பிரித்து கொடுக்கல. ஸோ அதுக்கு காரணம் தான் இப்படி போயிட்டுருது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் மகா கூட்டணி வந்து ஜேடி, அதாவது ஆர்ஜேடி கட்சியும் காங்கிரஸ் கட்சியாகட்டும், சிபிஎம் கட்சியாகட்டும், பிஐபி கட்சியாகட்டும், விஐபி கட்சியாகட்டும், சிபிஐ கட்சியாகட்டும், சிபிஎம் கட்சியாகட்டும், ஜேஎம்எம்எஸ் கட்சியாகட்டும், ஸோ இந்த கட்சிகள், அதாவது இந்த முக்கியவாசி கட்சியில் முக்கியமான கட்சி இல்லைங்களா, மம்தா பானர்ஜி ஆகட்டும், அப்புறம் வந்து ஸோ முக்கியமான சில தலைவர்கள் இருக்காங்க. ஸோ கடந்த சில மாதங்களாகவே இந்த இரு கட்சிகளுக்கிடையே தொகுதி பங்கேற்று பேச்சுவார்த்தை வந்து ஒரு அரசியல் பச இருக்குது. ஏன்னா ஸோ சமீபத்தில் வந்து தேஜஸ் யாதவ் பீகாரில் வந்து ராகுல் காந்தி தேஜஸ் யாதவும் வாக்கு சேகரிப்பிருக்காங்க. ஸோ அது வந்து மக்களிடம் மிகப்பெரிய ஒரு பரவலாக ஒரு பெரிய ஒரு பெரும்பான்மை வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து முதல் கட்ட தேர்தலில் வந்து ஆர்ஜேடி வந்து 71 கட்சி, அதாவது 71 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 25 தொகுதிகளிலும், சிபிஎம் கட்சி வந்து 16 தொகுதிகளும், விஐபி கட்சி 6 தொகுதிகளும், மற்ற கூட்டணி கட்சி சுமார் 10 தொகுதிகளும் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் இருந்தது. ஆனால் இது எந்த கட்சியும் எந்த தொகுதியிலும் போட்டியிடும் என்பது சரியாக உறுதி செய்யப்படவில்லை காரணத்தால் 8 தொகுதிகளில் மகா கூட்டணி கட்சி தங்களுக்கு இடையிலான போட்டியிடும் என ஒரு பேச்சு வந்து அடைபடுகிறது. ஸோ இதனால் வந்து என்னென்னா, ஸோ இந்த கூட்டணிக்கு இடையில வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதாவது இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலை வந்து முன்னிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவோடு இணைந்து ராகுல் காந்தி வந்து நடத்திய ஒரு வாக்கு சேகரிப்பு இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சுங்களா. ஆனால் அதே போல தொகுதி பங்கீட்டும் நிதிஷும் ஐக்கிய ஜனதா தளமாகட்டும், பாஜக தலா 101 தொகுதிகளும், சிராக் பவானுக்கு 29 தொகுதிகளும், HAM மற்றும் RLM கட்சிகளுக்கு தலா 6 தொகுதிகளும் ஒதுக்கி முந்திருக்குது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு. ஆனாலும் இப்பொழுது வரை யாருக்கு எத்தனை தொகுதியும் என முடிவு செய்யலை. ஸோ இவங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் தொகுதி பங்கீடு சரியாக இல்லை. ஸோ இந்த ஒரு கட்சி இந்த ஒரு காரணத்தால் தான் ஸோ இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயம் போயிட்டுருக்குது. ஸோ வாக்காளர் அதிகார யாத்திரைக்காக இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வந்து கட்சிகள் தலைவர்கள் தலைவர்களும் பீகாருக்கு வந்தனர். ஆனால் வாக்கு பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், வாக்கு திருட்டு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் ராகுலுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் முன்வைத்து பொதுமக்கள் கவனத்தை ஈர்த்திருக்குது. அதாவது இந்த பிஜேபிக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இவங்க இதெல்லாம் மாட்ட மாட்டாங்கன்னு. ஆனால் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிக்குது, அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை நம்ம வந்து யோசிச்சு பார்க்கும்போது 2020 வந்து தேர்தல் மிக நெருக்கத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. சரியா, அதாவது இந்தியா கூட்டணி இழந்துச்சு. அன்றைக்கி மட்டும் ஜெயிச்சிருந்துச்சுன்னா உண்மையிலே வந்து ஒரு வெற்றி வாகை கிடச்சிருக்கும். அது மட்டும் அந்த அதாவது தேசிய ஜனநாயக ஐக்கிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, இது வந்து 125 தொகுதியும் வென்ற நிலை. மகா கூட்டணி வந்து ஆர்ஜேடி 144 தொகுதியும் போட்டிட்டு 75 வெற்றி பெறுது, தனிப்பெரும் கட்சி ஆட்சி. ஆனால் காங்கிரஸ் 70 தொகுதியை வெற்றி போட்டிட்டு 19 வெற்றி பெற்றது. இது இடதுசாரி கட்சி வந்து 16 இடங்களில் வென்றன. மகா கூட்டணி மொத்தம் 110 வச்சு வெற்றி பெற்றது. இம்முறை கூடுதல் கட்சிகள் இணைந்து உள்ளதால் வெற்றி நிச்சயம் என இந்தியா கூட்டணி நம்புறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, தொகுதிகளின் கட்டணைக்கு வந்து பிரிச்சிங்கன்னா ஸோ இந்த விஷயம் தவிர்க்கப்படும். ஸோ பீகாரில் இப்போதைய சூழலில் வந்து பொதுமக்களுக்கு நம்பிக்கை முகமாக இருக்கிறது யாருன்னா தேஜஸ் யாதவும் நிதிஷ்குமார் தான். ஸோ நிதிஷ்குமார் நம்ம சொல்லணும் பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு ஸோ நீங்கள் போங்க சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு பிஜேபியில் போய் சேர்ந்தார். எதுக்காக? நான் முதல்வர் சீட் தரேன், ஸோ அதனால வந்து ஒரு ஆஃபரை கொடுத்து ஸோ கட்சியை நடு வீதியில் விட்டுட்டு போனவர் தான் இந்த நிதிஷ்குமார். இந்த தேஜஸ் யாதவ் வந்து இப்போது இந்தியா கூட்டணி இருக்கிறதால ஸோ மேபி பீகாரில் வந்து ஒரு இந்தியா கூட்டணி வந்து ஆட்சியை அமைக்கும் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பெற்றது. ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஏமாந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த தொகுதி பங்கீடு சரியான அமையாத காரணத்தால் வந்து ஸோ பாஜக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் பரவலாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ இந்த முறை மட்டும் நம்ம வந்து சரியாக விஷயம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னலை வந்து ஃபேஸ் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு மீட் பண்ண நன்றி, வணக்கம்.